ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். 700 கிராம் மாங்காய் இது வாஷ் பண்ணிவிட்டு தோலோட நல்லா துருவி எடுத்துக்கணும். இது தோலோட போட்டால் தான் நல்லா இருக்கும் மாங்காய். இதே மாதிரி எல்லா மாங்காயும் துருவி எடுத்துக்கலாம். கடுகு, வெந்தயம் இது வறுத்து இது ஆறுறதுக்கு வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இது பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு 200 கிராம் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோட 2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்தவுடன் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு இது தட்டி இதில் போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இது போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், 3 table spoon red chilli powder, Sakthi masala போட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடுகு பவுடர், 1 டீஸ்பூன் வெந்தய பவுடர் இது நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது துருவின மாங்காய் இதில் போட்டுக்கலாம். தேவையான சால்ட்டு போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ஒரு நாள் வெயிலில் வச்சு நல்லா அப்போ தான் எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அதுதான் சர்வ் பண்ணாக்கா மாங்காய் ஊறுகாய் தயார். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். AS Home Kitchen Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.